சாண்டி மாஸ்டர் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிற டான்ஸ் மாஸ்டரில் சாண்டி மாஸ்டர் ரொம்பவே ஸ்பெஷல். என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போது விஜய் மாதிரியான ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு 50 வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் யங்ஸ்டர்னு வச்சுக்கலாம். அதுக்கு கீழே கம்மியாக வயசு இருக்கிற பல ஹீரோக்களுக்கு அவர் டான்ஸ் சொல்லி தருவார். அது பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வயது இருக்கிறது, இளமை இருக்கிறது, எனர்ஜி இருக்கிறது, உற்சாகம் இருக்கிறது. இதை வந்து எல்லாரும் டான்ஸ் ஆடிடுவாங்க. ஆனால் 70 வயது மேலே இருக்க ஒருத்தருக்கு ஸ்டெப்ஸு போடுறது சாதாரண விஷயமே இல்லை. ரொம்ப எளிமையான ஸ்டெப்பாக இருக்கணும். அந்த ஸ்டெப்பு ரொம்ப கேட்சியாக இருக்கணும். அது ரசிகர்களுக்கு பிடிக்கணும். சாதாரண ரசிகர்களுக்கு கிடையாது. கடைக்கோடி ரசிகர் முதற்கொண்டு கடைக்குட்டி 6 வயது குழந்தை முதற்கொண்டு எல்லாருக்குமே பிடிக்கணும். ஸோ அப்படி வந்து நம்ம சாண்டி மாஸ்டர் அவ்வளோ அழகாக ஸ்டெப் போடுவார். உதாரணத்துக்கு விக்ரம் 2ல் உலகநாயகன் கமலஹாசனுக்கு அட்டகாசமான ஸ்டெப்ஸை போட்டிருந்தாரு. கமல் டான்ஸ் ஆடுவார், இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த சாங்க்கு தகுந்த மாதிரி பத்தல பத்தல வந்து அந்த யூனிக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் போட அது பயங்கர வைரலாச்சு. சாங்ஸ் பிச்சுக்கிட்டு போச்சு. எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரீல்ஸ்லாம் அந்த சாங்கை வச்சு வந்தாங்க. ஸோ அப்படி வந்து அந்த ஒரு 70 வயது ஹீரோ அப்படிங்கிறத அவங்களோட வயதையும் மனசில் வச்சுக்கிட்டு ஸ்டெப்ஸ் போட்டு ஒரே அடியாக டான்ஸ் ஆடாமல் இல்லாமல் அதே சமயத்தில் ஸ்டெப்ஸு போட்டு ரசிகர்களுக்கு பிடிக்க மாதிரி இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தார் சாண்டி மாஸ்டர். இப்போது அதை தொடர்ந்து நம்ம super star rajinikanthக்கு அதே lokesh coolie படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கிட்டு சாங் பார்த்துருப்போம். இப்போ டிஆர் அந்த சாங்கில் 95% வந்தாலும் கூட ப்ரோமோ வீடியோவில் லைட்டாக அப்பப்போ super star rajinikanthோட டான்ஸ் நம்ம பார்த்துறோம். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான், அது வந்து டான்ஸுக்கு கூட சொல்ல முடியுது. ஆனாலும் கூட ரொம்ப கேட்சியாக அவரை வந்து ஆடாமலாம் அப்படியே ஓரமாக உட்கார வச்ச முடியாது. அவர் ஆடணும், ரொம்ப எளிமையாக இருக்கணும். அந்த எளிமையே ரசிகர்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தில் இருத்தி அதை வந்து போட்டு காட்டி சாதிச்சார் நம்ம சாண்டி மாஸ்டர். ஸோ இப்போ அவருடைய பிறந்தநாள். இப்போது பிறந்தநாள் அன்னைக்கு super star rajinikanthஐ சந்தித்து அவரிடம் ஆசீர் வாங்கியிருக்கிறார். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவரே சோசியல் மீடியாவில் வந்து போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா super star rajinikanth தலைவரிடம் ஆசீர்வாதம் பெற்றேன், என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் அப்படின்னு ரொம்ப சிலாயிச்சு அந்த போஸ்ட்டை போட ரசிகர்கள்லாம் அதை பயங்கரமாக வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், விக்ரம் 2ல் எப்படி பத்தல பத்தலையோ அது மாதிரி ரஜினிக்கு இந்த சிக்கிட்டா சாங்கில் எப்படியெல்லாம் சாண்டி மாஸ்டர் க்யூட்டான ஸ்டெப்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காரு, அவருடைய திறமையை நீங்கள் எப்படியெல்லாம் வந்து பாராட்டுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.